ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் செடிங்களுக்கு வந்து அடிக்கடி நாம் தான் உரம் கொடுக்கணும். அப்படி உரம் வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துட்டே இருந்தால் தான் செடிங்க வந்து நல்லா காய்க்கும். பூ பூக்கிற செடியாக இருந்தால் நல்லா வந்து பூ பூக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து Magic powder அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரம் வந்து எப்படி தயாரிக்கணும் அப்படின்றது போட்டிருந்தேன். அந்த ஒரு பவுடர்லேயே செடிக்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், NPK சத்துன்னு சொல்லுவாங்க. அந்த சத்து எல்லாமே அந்த ஒரு பவுடர்லேயே இருக்குது. இந்த பவுடரை வந்து ரெகுலராக ரோஸ் செடிக்கு, மல்லி செடிக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தால் நிறைய கிளைகள்லாம் வச்சு நிறைய பூக்கள் வந்து பூக்குது. 2 நாளைக்கு முன்னாடி அந்த பவுடரோட ரிசல்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ரோஸ் செடிக்கு அந்த பவுடரை அப்ளை பண்ணதுக்கப்புறமா அந்த ரோஸ் செடியோட வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து மல்லி செடியில் அதோட ரிசல்ட் வந்து இதில் பார்க்கலாம். ஏற்கனவே இந்த மல்லி செடிக்கு வந்து இந்த பவுடரை வந்து நான் போட்டு வச்சதுக்கப்புறமா அந்த ஒரு கிளையிலேயே வந்து நிறைய மல்லி பூலாம் வந்து பூத்துச்சு. இப்போ மறுபடியும் வந்து நான் அந்த பவுடரை வந்து இப்போ போட்டு உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து காமிக்க போகிறேன். இந்த பவுடர் தான் ஆல் இன் ஒன் NPK அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதில் என்னென்னலாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்கள், டீட்டெயில்டாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ அந்த மண் கிளறிட்டு அந்த பவுடரை வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து செடிக்கு போட்டு விட்டுடலாம். உரம் வைக்கும்போது எப்பயும் மண் கிளறிட்டு போடுங்க, அப்போ தான் வேருக்கு நல்லா ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். இந்த பவுடரில் NPK சத்து தவிர கால்சியம் சத்தும் இருக்குது. கால்சியம் சத்துக்கு வந்து நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே போய் பாருங்கள். இப்போ அந்த செடிக்கு மண்ணில் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டு நல்லா கிளறிட்டு மண் போட்டு மூடி வச்சிடுங்க. இந்த பவுடர் அப்ளை பண்ணதுக்கப்புறமா கீழே இருந்து நிறைய களைகள்லாம் வந்திருக்கு, அதை நீங்களே பார்க்கலாம். அதெல்லாம் வந்து ஸ்டெம்ஸ்லேருந்தே வந்திருக்கு. இப்போ உரம் வச்சு ஒரு 2 வாரம் கழித்து பார்க்கலாம். கீழே இருந்து பாருங்கள், மல்லி செடியிலே basal shootsலாம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் வருது லைட்டாக. பூச்செடிக்கு இந்த உரம் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.